வணக்கம் தோழன் தோழிகளே, MANTRA சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்கப் போகின்றோம் என்றால், பிரம்மாவின் ஐந்தாவது தலை புராணக் கதை பற்றி பார்க்கப் போகின்றோம். சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் இந்த மூன்று பரம கர்த்தவியங்களைச் செய்வதற்காக பரமன் ஒரே வடிவில் இல்லாமல் மூன்று வித்தியாசமான தத்துவங்களாக பிரிந்து விளங்குகிறார். bramma படைப்பின் கடவுள், விஷ்ணு காப்பவரும் பரிபாலகரும், சிவன் சம்ஹாரகரும் மறுபடியும் சிருஷ்டிக்கு வழி செய்பவரும். இதில் bramma 4 முகங்களுடன் பிறந்தவர். ஆனால் புராணங்களில் அவர் 5 தலைகள் உடையவராகவும் வர்ணிக்கப்படுகிறார். ஐந்தாவது தலை எப்படி வந்தது? அது எப்படி தன் அழிவை சந்தித்தது? இங்கேதான் கலை ஆரம்பமாகிறது. ஒரு நாள் bramma தன் படைப்பு பணியில் இருந்தார். அப்போது அவர் படைத்த சரஸ்வதி தேவி அறிவும் கலைகளும் நிறைந்த அபாரமான அழகுடையவள். அவர் அழகைக் கண்டு பிரம்மாவின் மனம் கலங்கியது. தன் மகளாக இருந்தாலும் பிரம்மாவுக்கு அவளின் மேல் ஆசை உருவானது. சரஸ்வதி தந்தையின் பார்வையிலிருந்து தப்பிக்க பல திசைகளில் நகர்ந்தாள். ஆனால் bramma தனது 4 தலைகளைக் கொண்டு அவளை எல்லா திசைகளிலும் பார்த்தார். இறுதியில் அவள் மேலே விண்ணில் பறந்தாள். அப்போது பிரம்மாவுக்கு மேலே நோக்கி பார்ப்பதற்காக ஐந்தாவது தலை தோன்றியது. 5 தலைகள் வந்த பின் பிரம்மாவுக்கு ஒருவிதமான பெருமை வந்தது. நான் தான் இந்த உலகை படைத்தவன், என்னை விட உயர்ந்தவர் யாருமில்லை என்ற அகங்காரம் அவரின் உள்ளத்தில் பெருகியது. அந்த அகங்காரம் அவரது செயல்களில் ஆணவமாக வெளிப்படத் தொடங்கியது. அவர் தன் படைப்புகளை தானே பரமன் என சொல்லத் தொடங்கினார். விஷ்ணுவை விட தன்னை உயர்ந்தவன் என கருதி பேசினார். இறுதியில் சிவபெருமானையும் சமமாக கருதி நான் தான் முதன்மை என அறிவித்தார். ஒரு நாள் bramma சிவபெருமானிடம் வாதம் புரிந்தார். இந்த பிரபஞ்சத்தை நான் தான் படைத்தவன், எனவே நான் உன்னை விட மேலானவன். சிவபெருமான் சிரித்தார். bramma, படைப்பது உன் கடமையாக இருக்கலாம். ஆனால் அதற்கு உயிர் புகட்டுவது, ஸ்திதி, சம்ஹாரம் செய்யும் சக்தி அனைத்தும் அந்த பரம்பொருளிடமிருந்துதான் வருகிறது என்றார். bramma அதை ஏற்காமல் தன் அகங்காரத்தில் நிலைத்தார். மேலும் அவர் ஐந்தாவது தலை மூலம் நித்தியம் சிவனை அவமதிக்கும் வார்த்தைகளைச் சொல்லத் தொடங்கினார். சிவபெருமான் பிரம்மாவின் அகங்காரத்தை அகற்ற பீகவாகிரமூர்த்தி அல்லது சில புராணங்களில் கபாலமோசனம் செய்தவர் எனும் வடிவில் வந்தார். சிவபெருமான் கையில் திரிசூலம் எடுத்து பிரம்மாவின் ஐந்தாவது தலை மீது வைத்தார். அந்த தலையை அவர் வெட்டி எடுத்து கையில் எடுத்தார். ஏன் குறிப்பாக ஐந்தாவது தலை மட்டும்? அதுதான் மேலே நோக்கி அகங்காரம் மற்றும் ஆசையை வளர்த்த மூலகாரணம். அதிலிருந்தே சிவனை அவமதிக்கும் வார்த்தைகள் பிறந்தன. அது பிரம்மாவின் மானப்பெருமையின் அடையாளமாக இருந்தது. அந்த தலை வெட்டப்பட்ட பின் பிரம்மாவின் அகங்காரம் மாறி அவர் தன் கடமையை உணர்ந்து பணிவுடன் சிவனை வணங்கினார். பிரம்மாவின் தலை வெட்டுவது பிரம்மஹத்தி தோஷம் எனப்படும் மிகப்பெரிய பாவமாக கருதப்பட்டது. Even for Shiva. எனவே சிவபெருமான் அந்த தலை எங்கும் விட்டுவிட முடியாமல் தன் கரத்தில் வைத்து பிச்சை எடுத்துக் கொண்டார். பல தலங்களிலும் பிச்சை எடுத்து சென்ற பின் அவர் காசி வாராணசி நகரின் கபாலமோகன தீர்த்தம் என்னும் ஸ்தலத்தில் அந்த தலை அவரின் கரத்திலிருந்து விலகியது. அங்கு அவர் பாவம் நீங்கினார். ஐந்தாவது தலை என்பது மனிதனின் ஐந்தாவது அகங்காரம். அகங்காரம், ஆசை, காமம், கோபம், பொறாமை ஆகியவற்றில் அகங்காரம்தான் உயர்ந்தது.
சிவபெருமான் அதை வெட்டியது மனிதன் மோட்சம் அடைய வேண்டுமெனில் அகங்காரத்தை அழிக்க வேண்டும் என்பதற்கான சின்னம். bramma படைப்பின் கடவுள் என்றாலும் அவரும் அகங்காரம் வரும்போது பரம்பொருளின் சட்டத்துக்கு உட்பட வேண்டும் என்பதையும் காட்டுகிறது. இன்று வரையில் காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் கபாலமோசனம் பற்றிய தல வரலாறு சொல்லப்படுகிறது. bramma தன் தவறை உணர்ந்து சிவனை வணங்கியதால் அந்த ஸ்தலங்களில் பிரம்ம தீர்த்தம் என்ற புனித குளங்கள் உள்ளன. இதுபோன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.